Hello friends, welcome to Freeda's Foodie Finds. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எங்கள் அம்மாவோட ஒன் ஆஃப் the பெஸ்ட்டான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். இது Beetroot சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்ச சிறுபருப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே ரவுண்டாக கட் பண்ண கேரட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு எட்டு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சுருந்த பீட்ரூட்டையும் அதோட தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிளிப் வந்து மிஸ் ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நமக்கு ஆட் பண்ண எல்லாம் பீட்ரூட்டு, பருப்பு, கேரட்டு இதெல்லாம் சேர்ந்து நல்லா நமக்கு ஒரு கொதி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இந்த ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணலாம். பட் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் அம்மாவோட ஓன் ரெசிபி தான் இது. இப்போ நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தாளிப்பை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
That's it friends, நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான Beetroot சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Beetroot சாம்பார் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் அவரை டேஸ்ட் பண்ணும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம், Beetroot சாம்பார் ப்ளஸ் ஒரு அப்பளம், சூப்பரான ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு லஞ்ச் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபி இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.